இந்த நாடு ஏற்றுக்கொண்டிருக்க பொருளாதார கொள்கை இந்த நாட்டின் குடிகள் எவனும் வாழ முடியாது. அன்னைக்கு ஜிஎஸ்டி வருவதற்கு முன்பு கடையிலே வர்த்தகம் நடந்தது, கடையிலே வியாபாரம், கடையிலே பொருட்கள் விற்பனைக்கு. ஜிஎஸ்டி சரக்கு மற்றும் சேவை வரி வந்த பிறகு கடை விற்பனைக்கு. கடை என்னது, உழைப்பு என்னது, முதலீடு என்னது, ஆனால் வரி எனக்கு என்று எடுத்துக்கொண்டு போவதுதான் அடாவடி பொருளாதார கொள்கை. உலகத்தில் இதுபோல ஒரு வரி வரி என்று நாட்டு மக்களை வதைக்கிற ஒரு நாடு எங்க அது பொருளாதார கொள்கை உண்டா? ஏதாவது உண்டா? அப்போ நீங்கள் வரிதான் கட்ட முடிய ஒழிய ஒருபோதும் வீடு கட்ட முடியாது. இப்படிப்பட்ட ஒரு கொள்கையை இந்த நாடு ஏற்றிருக்கிறது. திடீர்னு அந்த அறநிலைத்துறை அமைச்சராக அன்பிற்கினிய ஐயா சேகர் பாபு அவர்களை போட்ட உடனே பத்து மடங்கு விலையேற்றி ஒரு லட்சம் ஆக்கிட்டாப்ல. இதை பல முறை நாங்களும் அறிக்கை கொடுத்து பார்த்தோம், ஒன்னும் ஒரு காதுல வாங்குற மாதிரி இல்ல. சரி, இன்னும் ஆறு மாசம் தான் மொத்தமா கதையை முடிச்சாலே ஒளி, இது வழி கிடையாது. இது என்ன, அது வழி கிடையாது. இப்ப எத்தனை தடவை அறிக்கை கொடுக்குறது, எத்தனை தடவை பேசுறது? ஊழல் லஞ்சத்தை ஒழிக்கணும், இந்த இந்த கமிஷன் வாங்குறதெல்லாம் ஒழிக்கணும். நான் ஒரு முடிவெடுத்தேன், அதுக்கு ஒரே வழி இவங்க எல்லாரையும் ஒழிக்கணும், இல்லைன்னா வழி கிடையாது. இந்த மொத்த அரசியல் என்னைய சுத்தா நடக்குது, நான் யாரோட போவேன் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கான். அது இப்படிதான் நினைச்சுக்கிட்டு இருந்தான், இவன்லாம் ஒரு ஆளான்னு. இப்ப நான் மட்டும்தான் ஒரு ஆளா தெரியுறேன் எல்லா பயலுக்கும். மின் கட்டணம் உயர்கிறது. அப்ப மின் கட்டணம் உயர்கிற போது அந்த வணிகன் என்ன பண்ணுவான்? அந்த வர்த்தகர் என்ன செய்வார்? அந்த வியாபாரி என்ன செய்வார்? நிலைமை என்ன? அப்ப மின் கட்டண உயர்வு, கட்டடத்தின் வாடகை உயர்விலே உள்ளே இருக்கிற அத்தியாவசிய பொருள்களின் விலை உயர்கிறது. இது தவிர்க்க முடியாத ஒன்றாக மாறுகிறது. இந்த நாடு ஏற்றுக்கொண்டிருக்க பொருளாதார கொள்கை இந்த நாட்டின் குடிகள் எவனும் வாழ முடியாது. அன்னைக்கு ஜிஎஸ்டி வருவதற்கு முன்பு கடையிலே வர்த்தகம் நடந்தது, கடையிலே வியாபாரம், கடையிலே பொருட்கள் விற்பனைக்கு. ஜிஎஸ்டி சரக்கு மற்றும் சேவை வரி வந்த பிறகு கடை விற்பனைக்கு. சரக்கு மற்றும் சேவை வரி அறிவித்தவுடன் காலையிலே போனால் கடை மூடி இருக்கிறது, இந்த கடை விற்பனைக்கு என்று எழுதிவிட்டு வியாபாரி போய்விட்டான். இருபத்தெட்டு விழுக்காடு, பதினெட்டு விழுக்காடு வரி, பதினெட்டு விழுக்காடு வரி. நாம் என்ன சொல்கிறோம்? வரியை எங்களிடத்தில் கொடுத்து விட்டு லாபத்தை நீங்கள் எடுத்துக் கொள்ளுங்களோ சொல்கிறோம். எங்க என்ன வரும் லாபம்? இந்த பொருளாதார கொள்கைக்கு பெயர் என்ன? இதைதான் நம்முடைய தாத்தா ஜேசி குமரப்பா எழுதுகிறார், அடாவடி பொருளாதார கொள்கை. அன்பிற்கினிய சொந்தங்களே, வணிக பெருமக்களே, என் உயிருக்கினிய உடன் பிறந்தார்களே, இதை கவனிக்க வேண்டும். அடாவடி பொருளாதார கொள்கை இந்த நாட்டை ஏற்றுக்கொண்டிருக்கிற தனியார்மய தாராளமய உலகமய பொருளாதார கொள்கையால் ஒரு குடிமக்கனும் வாழ முடியவில்லை.
அடாவடி பொருளாதார கொள்கை பாருங்கள். வாழை தோப்பு, வாழை வாழை நட்டு வளர்த்திருக்கிறேன், கரும்பு நட்டு வளர்த்திருக்கிறேன், வெம்பாடு பட்டிருக்கிறேன், அதுக்கு உரம் வைத்திருக்கிறேன், தோகையை கிழித்து விட்டிருக்கிறேன், அது வாடி விடாமல் வதங்கி விடாமல் தண்ணீர் பாய்ச்சிருக்கிறேன். எல்லாம் விளைஞ்சு வருகிற போது காலையில் வாழைத்தாரை வெட்டலாம் என்று வீட்டுக்கு செல்கிறேன், கரும்பை வெட்டலாம் என்று வீட்டுக்கு செல்கிறேன். வாழைத்தார் முழுக்க குரங்கு தின்று விடுகிறது, யானை புகுந்து கரும்பு காட்டில் முழுக்க அழித்து விடுகிறது, மொத்தத்தையும் நாசம் பண்ணி விடுகிறது. இந்த யானைக்கும் குரங்குக்கும் வாழைக்கும் கரும்புக்கும் சம்பந்தம் உண்டா? இல்லை. அது உழைத்ததா, நட்டதா, தண்ணி வாய்ச்சியதா, உரம் போட்டதா? ஒன்றும் செய்யவில்லை. ஆனால் பலனை அது அனுபவித்து விட்டது. அதுபோலதான் இந்த சரக்கு மற்றும் சேவை வரி. கடை என்னது, உழைப்பு என்னது, முதலீடு என்னது, ஆனால் வரி எனக்கு என்று எடுத்துக்கொண்டு போவதுதான் அடாவடி பொருளாதார கொள்கை. இந்த வரியை எடுத்துக்கொண்டு போனார்கள். நாடெங்கிலும் ஜிஎஸ்டியால், சரக்கு மற்றும் சேவை வரியால் எவ்வளவு வருவாய் பெருக்கம்? அறிக்கை இல்லை. அந்த வரி அந்த வரி அந்த வரி பெருக்கத்தால் ஏற்பட்ட நிதி வளமையால், நிதி பெருக்கத்தால் அந்த நிதியை நாட்டு மக்களுக்கு எந்த நலத்திட்டத்திற்காக எவ்வளவு பிரித்து கொடுத்தீர்கள்? கேள்விக்கு பதில் இல்லை. உலகத்தில் இதுபோல ஒரு வரி வரி என்று நாட்டு மக்களை வதைக்கிற ஒரு நாடு எங்க? அது பொருளாதார கொள்கை உண்டா? ஏதாவது உண்டா? எங்கே இருக்கிறது? நீங்கள் வீடு கட்ட நினைத்தால் கம்பிக்கு வரி, கல்லுக்கு வரி, சிமெண்டுக்கு வரி, எல்லாவற்றுக்கும் வரி. அப்போ நீங்கள் வரிதான் கட்ட முடிய ஒழிய ஒருபோதும் வீடு கட்ட முடியாது. இப்படிப்பட்ட ஒரு கொள்கையை இந்த நாடு ஏற்றிருக்கிறது. திடீர்னு அந்த அறநிலைத்துறை அமைச்சராக அன்பிக்கினிய ஐயா சேகர் பாபு அவர்களை போட்ட உடனே பத்து மடங்கு விலையேற்றி ஒரு லட்சம் ஆக்கிட்டாப்ல. இதை பல முறை நாங்களும் அறிக்கை கொடுத்து பார்த்தோம், ஒன்னும் ஒரு காதுல வாங்குற மாதிரி இல்ல. சரி, இன்னும் ஆறு மாசம் தான் மொத்தமா கதையை முடிச்சாலே ஒளி, இது வழி கிடையாது. இது என்ன, அது வழி கிடையாது. இப்ப எத்தனை தடவை அறிக்கை கொடுக்கறது, எத்தனை தடவை பேசுறது? ஊழல் லஞ்சத்தை ஒழிக்கணும், இந்த இந்த கமிஷன் வாங்குறதெல்லாம் ஒழிக்கணும். நான் ஒரு முடிவு எடுத்தேன், அதுக்கு ஒரே வழி, இவங்க எல்லாரையும் ஒழிக்கணும், இல்லைன்னா வழி கிடையாது. நம்மளால ஒண்ணும் செய்ய முடியாது. ஆனா நீ நீ முன்னாடி நின்னு பேசிக்கிட்டு இருக்க பையன் ஏதோ ஒரு சின்ன பையன் பேசுறானே, இவன் ஜெயிப்பானா, இவன் வல்லுவானா, இவன் ஏய் இப்படித்தான் நான் கட்சி ஆரம்பிக்கும் போது சீனா சீமா நீ எல்லாம் என்னடா, நீ எல்லாம் முதலமைச்சராக கட்சி ஆரம்பிச்சிருக்காங்கன்னு கேட்டான். நான் என்ன சொன்னேன், இல்ல இல்ல நான் முச்சந்தியில் நின்று கத்திட்டு சாகத்தான் கட்சி ஆரம்பிச்சிருக்கேன். டேய், வந்தவன் போனவெல்லாம் என் நாட்டை ஆளவா, இந்த மண்ணின் மகன் எனக்கு இல்லாத உரிமை இங்க எவனுக்கு இருக்கு நாட்டாள, யாரு நீ எல்லாம்? அப்படிதான் நினைச்சான். ஒரு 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 விழுக்காடு, அப்புறம் நாலு, அப்புறம் ஏழு, இப்ப எட்டரை விழுக்காடு. இந்த மொத்த அரசியல் என்னைய சுத்தா நடக்குது, நான் யாரோட போவேன் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கான்.
அது இப்படிதான் நினைச்சுக்கிட்டு இருந்தான், இவன்லாம் ஒரு ஆளான்னு. இப்ப நான் மட்டும்தான் ஒரு ஆளா தெரிகிறேன் எல்லா பயலுக்கும். அதனால அது சீமானெல்லாம் ஜெயிச்சு வந்து இதெல்லாம் சரி செய்யறதான்னு சரி செய்வேன். சத்தியத்தின் மகன் உறுதியாக வெல்வேன். இதை எல்லாத்தையும் சரி பண்ணுவேன்.